Hi was Amarnath CapitalMart Academy. So நாளைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான நாள். நமக்கு இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைச்ச சுதந்திர நாள் கொண்டாடுற அதே நேரத்தில் ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு நமக்கும் சரி உலகத்துக்கும் இருக்குது. அது என்னன்னாக்கா, ரஷ்யா உக்ரைனுடைய போர் நிறுத்தம் வந்து ஏற்படுறதுக்காக ரஷ்ய அதிபர் மிஸ்டர் டேரிஃப் ட்ரம்ப் அவர்களும், sorry U S president tariff Trump அவர்களும் ரஷ்ய அதிபர் புட்டின் அவர்களும் அலாஸ்காவில் வந்து சந்திக்கிறாங்க. ஸோ இது வந்து உலகமே வந்து எதிர்பார்க்குது. அவங்க நாட்டு மக்களுக்கும் வந்து இது ஒரு பெரிய ஒரு ரிலாக்ஸ்டாக இருக்கும். என்னக்கா மூணு வருஷம் வந்து பயங்கரமாக அவங்களுக்கு பதம் பார்த்துருக்கோம். ஒருவேளை போர் நிறுத்தம் ஏற்படுதுனாக்கா அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம், உலகத்துக்கும் பெரிய சந்தோஷம். என்னன்னாக்கா நிறைய வந்து பிரச்சனைகள் அவங்களால வந்துட்டு இன்டைரக்டாக இருக்குது. இப்போ நமக்கு பார்த்தீங்கன்னாக்கா நமக்கும் அந்த சண்டைக்கும் சம்மந்தம் இல்லைன்னா கூட வந்து இப்போ டேரிஃப் ட்ரம்ப் வந்து கோத்து விடுறாரு அப்படி இல்லை, உங்களால தான் வந்துட்டு ரஷ்யாவுக்கு பணம் கிடைச்சி அவங்க சண்டைக்கு போடுறாங்க அப்படின்ற மாதிரி. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் நிவர்த்தி ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இது வந்து இன்டைரக்டாக வந்துட்டு ஒரு Nifty க்கும் ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா ஒரு பெரிய நியூஸ் எதுவும் கிடையாது. ஒரு மூணு வருஷமாக வந்து குண்டுச்சட்டில் குதிரை ஓட்டுற மாதிரி ஒரு கன்சல்டேஷன் பேஸ்லேயே போயிட்டு இருக்குது. மேபி இது வந்துட்டு ஒரு பாசிட்டிவாக இருந்து மேலே போகுதுன்றது பார்க்கலாம். ஸோ அது பா அதை டீட்டெயிலாக என்னன்றதை நம்ம சார்ட்டில் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ஒரு ரெண்டு ஸ்டாக்ஸ் வந்துட்டு மெயின் போர்டில் வந்து ரிஜிஸ்டர் ஆனது. ஒன்று வந்து ஆல் டைம் பிளாஸ்டிக், இன்னொன்று வந்து ஜேஎஸ்டபிள்யூ ஸ்டீல். ஸோ அது எப்படி இருந்ததுன்றதும் பார்க்கலாம். அதே மாதிரி இன்றைக்கி ஸ்டாக் ரிவ்யூவில் வந்துட்டு Muthoot finance, Manappuram, Vodafone Idea and Max Health Care இது எல்லாமே வந்து டெய்லியில் ஒன் பை ஒன் பார்க்கலாம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் வந்து செபி ரெஜிஸ்டர் அட்வைசர் கிடையாது. இங்கே பேசுகிறது எல்லாமே ஒரு எஜுகேஷன் பர்பஸுக்காக ஜஸ்ட் ஷேரிங் my views, அவ்வளோதான். ஸோ எப்போவுமே இன்வெஸ்ட்மெண்ட் ட்ரேடிங் அப்படின்னு வந்தாச்சுனாக்கா நம்முடைய ஓன் ஸ்டடி அனாலிசிஸ் பண்ணி நம்முடைய ஓன் டெசிஷன் எடுக்கிறது தான் புத்திசாலித்தனமாக இருக்கும். ரைட். ஸோ இன்றைக்கி மார்க்கெட் பார்த்தீங்க அப்படின்னாக்கா பெரிய அளவில் வந்து ஒரு எக்ஸ்பைரி டே இது மாதிரியே இல்லை. அப்படியே ரொம்ப ஒரு நாள் வேண்டாம் வெறுப்பாக ஒரே போயிட்டு இருந்த மாதிரி இருந்தது. அது எப்படி தெரியுமா, மா இது மருமக வந்து அம்மா வீட்டுக்கு போயிட்டு வேண்டாம் வெறுப்பாக வீட்டுக்கு வர்ற மாதிரி கூட சொல்லலாம். இல்லை சாட்டர்டே சண்டே முடிச்சுட்டு மண்டே வேலைக்கு போனால் எப்படி ஒரு வேண்டாம் வெறுப்பாக இருக்குமோ அது மாதிரி தான் டோட்டல் மார்க்கெட்டுமே இருந்தது. பயங்கர ஒரு போரிங்காக தான் இருந்தது, முடியல. ஸோ பார்த்தீங்கன்னா கடைசியில் வந்து ஒரு மார்ஜினல் நாங்களும் பாசிட்டிவில் முடிஞ்சோன்னு சொல்கிற மாதிரி Nifty வந்து ஒரு பதினோரு பாயிண்ட் வந்து பாசிட்டிவில் முடிஞ்சிருக்குது. என்னவோ வந்துட்டு பெரிய பாசிட்டிவ் வந்த மாதிரி என்னவோ விக்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா one point eight one percentage வந்துட்டு வந்து ஏறி இருக்குது. ஐ மீன் நெகட்டிவில் போன மாதிரி ஒன்றுமே கிடையாது. பட் ஸ்டில் அது எதுக்கு இவ்வளோ one point eight one percent ஏறிச்சுன்னு தெரியல. அதுதான் கூத்து. Then mid and small micro cap எல்லாமே கொஞ்சம் நெகட்டிவில் போயிருக்கு. ஸோ இது வந்து கொஞ்சம் நெருடலாக இருக்குது. அது எல்லாமே நம்ம சார்ட்டில் பார்த்துடலாம். Bank Nifty பெரிய அளவில் ஒரு பாசிட்டிவ் இல்லைன்னா கூட ஒரு ஒன் சிக்ஸ்டி பாயிண்ட் வந்து ஓகே அப்படின்னு சொல்லிக்கலாம். Nifty ஐடி வந்து தொடர்ந்து நானும் வந்துட்டு திருந்திட்டேன், நானும் வந்து மேலே வர முயற்சி பண்ணுறேன்ற மாதிரி வந்து ஒரு ஒன் ஃபோர்ட்டி பாயிண்ட் வந்து பாசிட்டிவில் வந்திருக்கு. அதோட இது எப்படி இருக்குன்றது நம்ம சார்ட்டில் விலாவரியாக பார்க்கலாம். தென் வந்து செக்டரல் வைஸ் பார்க்கும்போது கன்சியூமர் டியூரபிள்ஸ் வந்து ஒரு பாயிண்ட் செவன் ஃபைவ் பர்சன்டேஜ் கொஞ்சம் ஓரளவு கன்சிடரபிள் பாசிட்டிவ்னு சொல்லலாம். மற்ற எல்லாமே வந்து ரொம்ப மார்ஜினல் தான். ஸோ நிறைய ஸ்டாக்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய செக்டர்ஸ் வந்து நெகட்டிவ்ல தான் இருக்குது. நேற்று ஆட்டோலாம் நல்ல ஒரு பாசிட்டிவ்ல இருந்தது. அதே மாதிரி மெட்டல் நல்ல பாசிட்டிவாக இருந்தது. நீங்கள் பார்த்தீங்கன்னா மெட்டல் பார்த்தா one point three nine percentage நெகட்டிவ்ல வந்து முடிஞ்சிருக்கு. அதே மாதிரி ஆயில் கேஸ் வந்துட்டு பாயிண்ட் நைன் ஒன் பர்சன்டேஜ் தான் நெகட்டிவ்ல வந்து முடிஞ்சிருக்கு. ஸோ ஒரு மிக்ஸ்டு ஒரு கன்ஃபியூஸ்டு ஸ்டேட்லேயே இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்துட்டு நாளைக்கு ஒரு மீட்டிங் இதுக்கு ஒரு தெளிவு கிடச்சி மண்டே எப்படி இருக்குதுன்றது பார்க்கலாம். ஸோ ரெண்டு நாள் லீவை வந்து பார்த்து அளவாக பதமாக என்ஜாய் பண்ணுங்கள். எப்போவுமே மண்டே வந்து ஒரு இதையும் தாங்கும் இதயத்தோடு தான் வந்து நம்ம எதிர்கொள்ளணும். இன்றைக்கும் அப்படி தான் இருக்கும். சரி, ஃபர்தராக வீடியோக்குள்ளே பார்க்க போகலாம். ஸோ இன்றைக்கி வந்து ஒரு பதினோரு பாயிண்ட் வந்து Nifty பாசிட்டிவ்ல போயிருக்கு. ஆக்சுவலி நல்ல ஒரு பாசிட்டிவ் போயிருக்க வேண்டியது. Nifty ஐடியில இருந்து இன்ஃபி பார்த்தீங்கன்னா பதினேழு பாயிண்ட் ஒரு பாசிட்டிவ் கான்ட்ரிபியூஷன், ஹெச்டிஎஃப்சி ஒரு பதினஞ்சு பாயிண்ட் காட் பாசிட்டிவ் கான்ட்ரிபியூஷன், அண்ட் ICICI ஒரு பத்து பாயிண்ட். பட் இதையெல்லாம் வந்து ஒரு பாசிட்டிவ் கொடுத்தது வந்துட்டு அப்படியே வந்து ஆஃப்செட் பண்ணுற மாதிரி வந்து அதுக்கு நேர் எதிர்மாற ரிலையன்ஸ் வந்து minus fourteen percentage, Tata Steel minus eight points வந்து ஒரு நெகட்டிவ். ஸோ இன்னும் கொஞ்சம் ஒரு டீசெண்டாக கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது பாயிண்ட் பாசிட்டிவாக போயிருக்க வேண்டியதை வந்துட்டு இதெல்லாம் கெடுத்து விட்டாங்க அப்படின்னு தான் சொல்லலாம். பார்க்கலாம் மண்டே எப்படி இருக்குது அப்படின்றத. ஓகே, தென் இப்போ நம்ம வந்து ஓவரால் டைரக்ஷன் மார்க்கெட் எப்படி இருக்குன்றதை பார்த்து விடலாம். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து எனக்கு ரெண்டு ஸ்டாக்ஸ் வந்து லிஸ்ட் ஆனது சொன்னேன் இல்லையா. ஸோ ஒன்று வந்து ஆல் டைம் பிளாஸ்டிக்ஸ். ஸோ இது வந்து பிளாஸ்டிக் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறது. இஷ்யூ ப்ரைஸ் வந்து இரநூத்தி எழுபத்தஞ்சு ரூபா இருந்தது. இன்றைக்கி காலையில் வந்துட்டு பெல் அடித்த உடனே ட்ரேடிங் ஸ்டார்ட் பண்ண உடனே பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து முந்நூற்றி பதினோரு ரூபாய் போனது. ஒரு பதிமூணு thirteen point two zero percentage வந்து நல்ல ஒரு பாசிட்டிவாக இருந்தது. But end of the day பார்க்கும்போது ஒரு த்ரீ பர்சன்டேஜ் குறைஞ்சிருச்சு. ஸோ ஓப்பன் ஆன உடனே கொஞ்சம் நல்லா போனது, தென் வந்து கொஞ்சம் வந்து குறைஞ்சிருச்சு இது. அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னாக்கா ஜேஎஸ்டபிள்யூ சிமெண்ட். ஸோ இது வந்து நூற்றி நாற்பத்தேழு ரூபாய்க்கு வந்து இஷ்யூ ப்ரைஸாக இருந்தது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா ஓப்பனிங்கில் வந்து ஒரு நூற்றி ஐம்பத்தி மூணு ரூபா வரைக்கும் கூட போச்சு. ஒரு four point four two percentage. இமிடியேட்டாக ஒரு எத்தனை அவர் வந்து ஈவன் சிக்ஸ் பர்சன்டேஜ் கூட போணுச்சு அது. தென் வந்து அப்படியே கொஞ்சம் குறைஞ்சது, minus point six three percentage ஒரு நெகட்டிவ் கெயினோட வந்து முடிஞ்சிருக்கு. ஸோ எப்போவுமே ஐபிஎல் வந்து நம்ம எல்லா ஸ்டாக்கும் வந்து நல்லாவே சூப்பராக இருக்கும். இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா என்எம்டிசி வந்துட்டு, சாரி not NMC, NSDL என்ன மாதிரி ஒரு ஜம்ப், அது செம்ம ப்ராஃபிட். இது மாதிரிலாம் வந்து வந்து எல்லா ஸ்டாக்கும் நான் எல்லா ஐபிஓவும் நம்ம எதிர்பார்க்க முடியாது. சிலதெல்லாம் ரொம்ப நெகட்டிவாக போகும். பேடிஎம்லாம் அந்த மாதிரி தான் ஆனது. ஸோ இது எப்படி அப்படின்னாக்கா, பெரியவங்க ஒன்று சொல்லுவாங்க தெரியுமா, தெரிஞ்ச பேயை நம்பலாம், தெரியாத தேவதையை நம்பக்கூடாதும்பாங்க. பேய் இப்படி தான் இருக்குன்றது நமக்கு தெரியும், அது அதோட கேரக்டர் எப்படின்னு நமக்கு தெரியும். ஆனால் ஒரு தேவதை அப்படின்னாக்கா அது நல்ல தேவதையாக இருந்தாலும் ஒரே மாதிரி தான் இருக்கும், துஷ்ட தேவதையாக இருந்தால் பார்க்குறதுக்கு ஒரே மாதிரி தான் இருக்கும். அதோட செயல் வச்சு தான் நம்ம தீர்மானிக்க முடியும். அது மாதிரி வந்துட்டு ஐபிஓலாம் நான் இதுவரை வந்து இந்த ஐபிஓ வந்து அந்த ரொம்ப இன்ட்ரெஸ்ட் காட்டுனதே கிடையாது. ஸோ இதே வந்து ஒரு லிஸ்டட் ஆல்ரெடி ஒரு ட்ரேடபிள் ஸ்டாக்காக இருந்ததுனாக்கா நம்ம ஃபண்டமெண்டலில் பார்த்துட்டு தென் சார்ட்டை பார்த்துட்டு டைரெக்ஷன் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம எடுக்கலாமா வேண்டாமான்றது ஒரு தீர்மானத்துக்கு வர முடியும். பட் ஐபிஓவில் வரலாம் வந்துட்டு இது நம்ம கையில் எதுவுமே கிடையாதுன்ற மாதிரி தான் கிட்டத்தட்ட இருக்கும். ரைட். ஸோ ஃபர்தராக நம்ம Nifty யோட போக்கு பார்த்துடலாம். ஓகே, ஸோ Nifty பார்த்தீங்கன்னாக்கா எப்போ இப்போ கன்சல்டேஷன் ஜோன்லேயே வந்து ஒரு சின்ன ஒரு மூமெண்ட்டோட அந்த குண்டுச்சட்டில் குதிரை ஓட்டிகிட்ருக்கு. ஸோ இதோட இமீடியட் டார்கெட் வந்து twenty five thousand. Maybe Monday வந்து ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் பூஸ்ட் எதாவது கிடைக்குதான்னு பார்க்கலாம். போர் நிறுத்தம் அறிவிச்சு இதாக இது வந்து Nifty க்கு ஒரு பாசிட்டிவிட்டி வந்ததுனாக்கா ஒரு நல்ல ஒரு நல்ல ஒரு சிக்னிஃபிகண்ட் அப்சைட் மூமெண்ட் வந்து எதிர்பார்க்கலாம். இல்லைனாக்கா பிரேக் ஆகிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. டவுன் சைடில் இந்த கன்சல்டேஷன் ஜோன் விட்டு வெளியில் வர்றதுக்கும் சான்சஸ் இருக்குது. ஸோ இது எப்படின்னாலும் நம்ம ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். தென் வந்து Bank Nifty. So Bank Nifty பொறுத்த வரைக்கும் சாலிடாக இருக்கிறோம். அந்த ஃபிஃப்டி ஃபைவ் தௌசண்ட் ரொம்ப ஸ்ட்ராங் சப்போர்ட் அது. அதை வந்து பிரேக் பண்ணாமல் வந்து அந்த ரேஞ்சில் வந்து அந்த ஒரு ஐநூறு பாயிண்டில் வந்து ஒரு லாஸ்ட் ஒரு ஃபைவ் சிக்ஸ் ட்ரேடிங் செஷனில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஐநூறு பாயிண்டில் வந்து விளையாண்டுட்டுருக்கு. மேலேயும் போகாமல் கீழேயும் போகாம நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. ஒரு ட்ரிகர் கிடைச்சா போதும், இது வந்து ஆல் டைம் ஹை வந்து டச் பண்ணிடும். ஸோ இது ஆல் டைம் ஹை நோக்கி போகும்போது ஆப்வியஸாக வந்துட்டு Nifty யை வந்து டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் கிராஸ் பண்ணி எடுத்துகிட்டு போயிடும். அந்த பொட்டன்ஷியல் வந்து Bank Nifty க்கு இருக்குது. பார்க்கலாம் எப்படி இருக்குன்றது. தென் ஐடி. ஸோ ஐடி பார்க்கும்போது இது ஸோ பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு ஒரு கம்பேக் வந்து ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இந்த தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வந்து ஒரு நல்ல ஒரு இப்போதைக்கு வந்து my immediate ரெசிடெண்ட்டாக இருந்தது. ரொம்ப நாளைக்கு வந்து நல்ல ஒரு சப்போர்ட்டாக இருந்தது. இப்போ க கொஞ்சம் பிரேக் பண்ணி கீழே வந்தது, எகெயின் அந்த ரேஞ்சுக்குள்ளே போயிடுச்சு. ஸோ இப்போ வந்து அந்த நல்ல அந்த நெக் டு நெக்கில் இருக்கிற மாதிரி இருக்குது, கிட்டத்தட்ட அந்த இடத்துல இருக்குது. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பிரேக் பண்ணி மேலே போனது, தென் கொஞ்சம் கீழே வந்துருச்சு. பட் ஸ்டில் எனிவே வந்துட்டு ஒரு ஒன் செவன்ட்டி பாயிண்ட் என்னது பெரிய விஷயம் கிடையாது. பார்க்கலாம். இது வந்து அது Bank Nifty மாதிரியே இப்போ வந்து நல்ல ஒரு சப்போர்ட் ஜோனில் இருக்குன்னு கூட சொல்லலாம். ஸோ ஒரு ட்ரிகர் கிடச்சதுனாக்கா இதுவும் வந்து மேலே போகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. பட் ஓவராலாக ஐடி வந்து கொஞ்சம் வீக்காக தான் இருக்குது. பட் ஷார்ட் டேர்மில் வந்து ஒரு ஒரு சின்ன ஒரு அப்பும் வரதுக்கு சான்சஸ் இருக்குது. ஒரு மீன் டிவர்ஷன் மாதிரின்னு கூட சொல்லலாம், ஒரு சின்ன ஒரு புல் பேக் மாதிரின்னு சொல்லலாம். எனிவே அந்த ஒரு சின்ன ஒரு புல் பேக்குன்னா கூட வந்துட்டு again it helps to the Nifty. அந்த மாதிரி நம்ம எடுத்து பார்க்கலாம். Then mid and small four hundred ஒரு reliable index, mid cap one fifty, small cap two fifty, இந்த இரண்டையும் உள்ளடக்கிய சிங்கிள் இண்டெக்ஸ். ஸோ இது பார்த்தீங்கன்னா இனி நல்லா வந்து கொஞ்சம் மேலே போயிட்டு இந்த nineteen thousand five hundred cross பண்ணி மேலே போயிட்டு அகெயின் கீழே வந்துருச்சு. க்ளோஸ் க்ளோஸ் பேஸில் மைனஸ் ஃபிஃப்டி நைன் பாயிண்ட் வந்து மைனஸில் முடிஞ்சிருக்கு. பட் ஒரு ஃபிஃப்டி பாயிண்ட் தான் தள்ளி இருக்குது. எகெயின் வந்து எகெயின் அந்த சப்போர்ட் அந்த மெயினான ஒரு ஜோனில் வந்து ஹேங் ஆகிருக்குன்னு சொல்லலாம். ஸோ எவ்ரி திங் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ட்ரிகர், அது பாசிட்டிவாக இருந்தால் நல்ல மேலே போயிடும், நெகட்டிவாக இருந்தால் நல்லா கீழே போகிற போயிடும். அந்த மாதிரி தான் இருக்குது. ஒரு வேளை தான் டவுன் சைட் டிக்கெட் ஆச்சுனாக்கா எயிட்டீன் தௌசண்ட் செவன் ஃபிஃப்டி தான் இதுக்கு வந்து ஒரு நெக்ஸ்ட்டு சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ இதுதான் நம்முடைய ஓவரால் மார்க்கெட் சினாரியோ. நம்ம இந்தியன் மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு பாசிட்டிவிட்டியும் கிடையாது. நெகட்டிவிட்டி கொஞ்சம் பயமாக இருக்குது. அந்த நெகட்டிவிட்டி ஃபார்ம் ஆகலை, பட் சுச்சுவேஷன்ஸ் எல்லாம் கொஞ்சம் நெகட்டிவிட்டி டிக்கெட் ஆச்சுன்னா பெருசாக ஒரு விழுந்துருன்ற மாதிரி வந்து ஒரு தோற்றம் தான் இருக்குது. பார்க்கலாம். ஸோ நாளைக்கு அந்த அலாஸ்கா மீட்டிங் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இது அமெரிக்காவுக்கு அமெரிக்காவுக்கு வந்து புட்டினுக்கு வந்து சாரி ட்ரம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒருவேளை இது நின்றுடுச்சு அப்படின்னாக்கா எகெயின் வந்து நம்முடைய பப்பட் பாகிஸ்தான் அசிம் முனீர் வந்து இன்னொரு கொடி தூக்குவார். கண்டிப்பாக அவர் வந்து அவருக்கு நோபல் பிரைஸ் கொடுத்தே ஆகணும் அப்படின்ட்டு அவரும் அதுதான் எதிர்பார்த்துட்டு இருக்கிறாரு. நமக்குள்ள ஒரு ப்ரெஷர் அதான் கொடுத்துட்டு இருக்கிறார். அப்படி நம்ம அவர் சொல்லி தான் வந்து நம்ம ஆப்ரேஷன் சிந்தூர் வந்து நிறுத்தணும் அப்படின்னு சொல்லணுன்றதை எதிர்பார்க்குறாரு. நம்ம கண்டிப்பாக அதுக்கெல்லாம் மசிஞ்சு போக மாட்டோம். நம்ம ரியாலிட்டி தான் சொல்லுவோம். ஸோ this is what வந்து அந்த மீட்டிங்கோடைய outcome expectation. Okay, U S market நேற்று எப்படி இருந்தது பார்த்துடலாம். ஸோ நேற்று டவ் பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு சாலிடான ஒரு டிசைசிவ் க்ரீன் கேண்டில் நானூற்றி அறுபத்தி மூணு பாயிண்ட் நல்ல ஒரு பாசிட்டிவ்ல வந்திருக்கு. அதே மாதிரி யூஎஸ் எஸ்என்பி ஃபைவ் ஹண்ட்ரட் வந்து twenty points point three percentage positive closure. Composite index Nasdaq composite index வந்துட்டு thirty one point positive. So எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு பாசிட்டிவ்ல இருக்குது. எல்லாமே வந்து ஒரு ஆல் டைம் ஹையில் தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா எஸ்என்பி ஃபைவ் ஹண்ட்ரட் கூட தெரியும். எகைன் நேற்று வந்து ஒரு நியூ ஆல் டைம் ஹை வந்து ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன். இது நாஸ்டாக் காம்போசிட் இண்டெக்ஸ் ஒரு new all time high record பண்ணியிருக்கேன். ஸோ எல்லா மார்க்கெட்டும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பாசிட்டிவ்ல ஆல் டைம் ஹையை வந்து அப்பப்போ பிரேக் பண்ணி மேலே போய்கிட்டே இருக்காங்க. நமக்கு தான் கொஞ்சம் பெரிய ஆதங்கமாக இருக்குது. பார்க்கலாம் நாளைக்கு ஏதாவது ஒரு ட்ரிகர் கிடைக்குதா அப்படின்றத. ஸோ இதுதான் வந்து ஓவரால் வந்து யூஎஸ் மார்க்கெட் சினாரியோ. ஸோ அந்த மார்க்கெட் நல்ல ஒரு பாசிட்டிவாக இருக்குது. ஸோ அது பாசிட்டிவாக இருக்க வரைக்கும் நமக்கு எந்த ஒரு நெகட்டிவும் இல்லைன்ற மாதிரி நம்ம எடுத்துக்கொள்ளலாம். ஃபைன். ஓகே, நெக்ஸ்ட் வந்து நம்ம அந்த யூஎஸ்எல்லாம் பார்ப்போம் இல்லையா, எஃப் அண்ட் ஓவில் இருக்கிற ஒரு டாப் கெய்னர்ஸில் ரெண்டு ஸ்டாக்கும் டாப் லூசஸில் ரெண்டு ஸ்டாக். ஸோ அந்த வகையில் கெய்னரில் முத்தூட் ஃபினான்ஸ் அண்ட் மணப்புரம் வந்து நம்ம பார்க்கலாம். அதே மாதிரி லூசிங் சைடில் இருக்க மேக்ஸ் ஹெல்த் அண்ட் ஐடியா இந்த ரெண்டு ஸ்டாக்ஸையும் பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து Muthoot finance. So Muthoot finance பார்த்தோம் அப்படின்னாக்கா ஒரு நல்ல ரேஞ்சில் தான் இருந்தது. ஸோ அதுக்கு ரேஞ்சை தாண்டி வந்து ஒரு கன்சல்டேஷன் ஜோனில் இருந்தது. கொஞ்சம் again come back to the consolidation zone. பார்த்தீங்கன்னா எகெயின் ஒரு பெரிய ஒரு கேப்பில் வந்து இன்றைக்கி வந்து மே மேலே வந்திருக்குது. Nine point eight six percent இது நல்ல ஒரு பாசிட்டிவ் பொசிஷன். ஆக்சுவலாக வந்து இந்த இடத்துல இருந்து ஒரு இந்த மாதிரி ஒரு கேப் வந்துருந்ததுனாக்கா இது கண்டிப்பாக ஃபில் பண்ண கீழே வரும்னு நம்ம அடித்து சொல்ல முடியும். பட் இப்போ வந்து ஏன் அதை சொல்ல முடியலனாக்கா இப்போ தான் அதை அந்த ஃபில் பண்ணிட்டு வந்த இடத்த தான் வந்துட்டு அது ஒரு கேப் அப்பாக கொடுத்துருக்கு. அதனால வந்து ஒரு மிக்ஸ்டு தான், ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டி சான்ஸ் மாதிரி தான் எடுக்கணும். யூஸ்வலாக கேப் விழுந்ததுனாக்கா கண்டிப்பாக அது வந்து ஒரு ஃபில் பண்ணுறதுக்கு கம்பேக் வரும்னு சொல்லலாம். பட் இதை வந்து இப்போதைக்கு அந்த மாதிரி சொல்ல முடியாது. எனக்கு இமிடியேட்டாக அது கீழே வந்த இடம் தான் அது கேப் அப்பாக கொடுத்துருக்கு. ஸோ அப்சைட் மொமெண்டம் சான்சஸ் இருக்குது. பட் இதே வந்து நம்ம ஒரு வீக்லியில் பார்க்கும்போது வந்துட்டு அதை வந்து ஒரு பெருசாக தெரியல. எப்போ போன கூட வந்து திருப்ப அகைன் மைனஸில் வந்து அந்த கன்சோலேஷன் சாரி கன்சோலேஷன்றதை விட ஒரு அப்சைடில் இருக்கிற ஒரு ஜோன்லேயே வந்து ட்ராவல் ஆகிட்டு இருக்குல்லையா, அதுக்குள்ள திரும்பி வரலாம் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். ஸோ வரத்துக்கு சான்சஸ் இருக்குது. ரைட். தென் வந்து நம்ம மணப்புரம் பார்க்கலாம். ஸோ இந்த மணப்புரமும் முத்தூட் எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா நான் பேங்கிங் ஃபினான்ஷியல் சர்வீசஸ் கம்பெனின்னு சொல்லுவாங்க. பேசிக்கலி மெஜாரிட்டி பார்த்தீங்கன்னா அவங்க பிஸ்னஸ் வந்து கோல்டு லோன் இந்த ரெண்டுக்குமே. ஸோ மணப்புரம் கூட பார்த்தீங்கன்னா கோல்டு லோன் இருக்கிறது. ஸோ இது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு இது கன்சல்டேட் ஆகிட்டு கொஞ்சம் கீழே வந்து அகைன் இப்போ மேலே போக ட்ரை பண்ணிட்டு இருக்கு. ஸோ இமீடியட் டார்கெட் வந்து டூ எயிட்டியாக இருக்கும். இன்றைக்கி வந்து three point nine five percent ஒரு பாசிட்டிவ் க்ளோஷர் வந்து இருந்தது. ஸோ நெக்ஸ்ட் இப்போ வந்து டூ சிக்ஸ்டி சிக்ஸில் இருக்குது. ஸோ டார்கெட் வந்து டூ எயிட்டியாக இருக்கும். Then Idea telecom service provider சொல்லிக்கிற மாதிரி ஒன்றுமே கிடையாது. பார்த்தீங்கன்னாக்கா கண்டினியூஸாக வந்து ஒரு லோவில் தான் இருக்குது. ஸோ இது வந்துட்டு பிரேக் ஆச்சுனாக்கா நல்ல ஒரு கீழே போகும். நெக்ஸ்ட் லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா கோவிட் அப்போ வந்து கிட்டத்தட்ட மூணு ரூபா வருஷம் வரைக்கும் வந்துருக்குது. அந்த இடத்துக்கு போனாலும் போகலாம். ஸோ இது பிரேக் ஆகக்கூடாது. ஆச்சுனாக்கா நம்ம டவுன் சைட் டார்கெட்டு கரெக்டாக சொல்ல முடியாது. த்ரீ ருபீஸ் வந்து எதிர்பார்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது கொஞ்சம் லாங் டேர்மில். பட் இமிடியேட் ஒரு ரெக்கவரிக்கு வந்து வாய்ப்பு இல்லை மாதிரி தான் தோணுது. ஆனால் டவுன் சைட் மொமெண்டம் அந்தளவுக்கு இருக்குது இதில். ரைட். தென் வந்துட்டு மல்டி இது மேக்ஸ் ஹெல்த், இது வந்து ஒரு multi speciality hospital and health care இருக் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறது. ஸோ இது பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு அந்த சேனல்லே ட்ராவல் ஆகிட்டு இருந்தது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சடனாக வந்து அந்த சேனலை பிரேக் பண்ணி கீழே வந்திருக்கு. பட் எனிவே இது வந்து நல்ல ஒரு சப்போர்ட் ஜோன் வரைக்கும் வந்திருக்கு. Two thousand sorry thousand two hundred வந்து நல்ல ஒரு சப்போர்ட் ஜோன். ஸோ அதை வர வந்துட்டு கொஞ்சம் கம் கொஞ்சம் ரெக்கவரி ஆகி தௌசண்ட் டூ டுவெண்ட்டி ஒனில் வந்து மார்க்கெட் முடிஞ்சிருக்கு. இன்றைக்கி மட்டும் three point six six percentage வந்து நெகட்டிவ்ல முடிஞ்சிருக்கு. ஸோ இது பிரேக் பண்ணாத வரைக்கும் பிரச்சனை இல்லை. பிரேக் ஆச்சுனாக்கா கண்டிப்பாக கீழே வந்துடும். ஸோ நெக்ஸ்ட்டு பிரேக் ஆச்சுன்னா சொல்கிறேன் எந்த டார்கெட்டில் வரும் அப்படின்றது. இப்போதைக்கு அது வந்து பிரேக் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னாக்கா நம்ம இதில் பார்க்கும்போது வீக்லியில் பார்க்கும்போது அந்த ஜோன்லேயே வந்து ஒரு பாட்டம் வர மாதிரி தான் எடுத்துக்கு. மேபி சம் எனி டைம் வந்து again it come back to the zone அப்படின்ற மாதிரி சொல்லலாம். அந்த மாதிரி வரதுக்கும் பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஓகே, ஸோ I hope இந்த நாலு ஸ்டாக்ஸ் யாராவது வச்சுருந்தீங்க அப்படின்னாக்கா நீங்கள் ஒரு முறை ஸ்டடி அண்ட் அனாலிசிஸ் பண்ணி உங்களுடைய சொந்த முடிவுகள் எடுங்க. ரைட்டா? ஃபைன். ஸோ இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரிக்வஸ்ட்டு, தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது வந்து ஒரு நல்ல ஒரு மோட்டிவேஷனாக என்னென்னு கொடுக்குற மாதிரி இருக்கும். பண்ணுங்கள். எகெயின் அந்த த்ரீ டேஸ் ஹாலிடேஸ் வந்து நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். ஸோ மண்டே ஒரு இதயம் தாங்கும் இதயத்துடன் மண்டே ஒரு பாசிட்டிவ் ஒரு எக்ஸ்பெக்டேஷனோட சந்திப்போம். Until then, bye. Thank you.